எல்லாத்துக்கும் வணக்கங்க. அதாவது ஈரோடு மாவட்டத்திலேயே டிராக்டர் ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்துட்டு தேனி மாவட்டத்திலேருந்து இங்கே ஈரோடு வந்து சிறப்பான முறையில் வேலை பார்த்து இன்னைக்கு Rolls Royce car வாங்குற அளவுக்கு டெவலப் ஆகியிருக்காரு. அவரை தான் நாம் இன்னைக்கு பேட்டி எடுக்க போகிறோம். நான் வணக்கங்கண்ணா.
உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நாங்களாம் இங்கே பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து இங்கேயே தான் இருக்கிறோம், ஈரோட்டில் தான் இருக்கிறோம். பட் எங்களால் ஒரு ஒரு சேண்டோ தான் வாங்க முடிஞ்சுது. இருந்தாலும் அதை ஃபைனான்ஸ்காரன் இன்னைக்கு தூக்குவானோ நாளைக்கு தூக்குவானோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அப்படியே போயிட்டு இருக்குது எங்களோட வாழ்க்கையில. ஆனால் நீங்கள் தேனியிலிருந்து வந்து ஒரு எட்டு வருஷமோ ஒன்பது வருஷமோ தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த எட்டு வருஷத்துல ஒரு டிராக்டர் ஸ்பேனரோட அங்கிருந்து வந்து ஒரு வேலை செஞ்சு ஒரு Rolls Royce car வாங்குற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கீங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே நம்பவும் முடியல, ஆச்சரியமாகவும் இருக்குது. அது அதுதான். ஆனால் உங்களுக்கு நான் உண்மையான தகவல். ஆனால் அதை என்னோட டீட்டெயில்ஸ் எனக்கு என்னன்னு சொல்லிருங்கண்ணா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்புனால ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி கூட Rolls Royce car வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கிறீங்க. உங்களை பேட்டி எடுத்து போடும்போது அதில் சொல்லக்கூடிய உங்களுடைய வார்த்தைகள் பல பேர்த்துக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அதாவது ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு ஒரு மோட்டிவேஷன் அமையும் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்குறேங்கன்னா அதை நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள். அதாவது இப்போ அந்த கார் வாங்கணும், எத்தனையோ கார் இருக்குது, ஆனால் Rolls Royce car தான் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? அந்த சிந்தனை எப்போ வந்துச்சு? உங்களுடைய சின்ன வயசு கனவா அல்லது வந்து எதர்ச்சியாக நடந்ததா சொல்லுங்க.
எதர்ச்சியாக தான் நடந்தது. இது கனவோ இதெல்லாம் கிடையாது, எதர்ச்சியாக நடந்தது. போனோம், கேட்டோம், பிடிச்சிருந்துச்சி, வாங்கிட்டோம். இவ்வளோதாங்க, இது ஒன்றும் இல்லைங்க.
இந்த கார் வாங்கினதும் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? ஏன்னா பல பேர்த்துடைய கனவா காராக இது இருக்குது, ஆனால் அவங்களாலே வாங்க முடியல. ஆனால் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. வாங்கி உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? உங்கள் குடும்பத்தாருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் எங்களோட பகிர்ந்துக்கிறீங்களா?
என்னுடைய மனநிலையை காட்டிலையும் என் மகனுக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம்ங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக வீட்டில் ஒரு பயங்கரமான சந்தோஷம். அப்புறம் அந்த சந்தோஷம் நமக்கும் அது இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
கார் ஓட்டி பார்த்தீங்களாண்ணா?
ஆ பையன் ஓட்டுனியா, இப்போ நானும் ஓட்டி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு அருமையான ஒரு
அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்களுக்கு மட்டும்தான் இந்த கார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா நடிகர் சந்தானம் கூட அப்ளை பண்ணிட்டு ஏன்னா அந்த கம்பெனிக்காரங்களுடைய அப்ரூவுக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி கிடைச்சது? நீங்கள் எந்த வகையில் வந்து நீங்கள் வாங்குனீங்க? அவங்கள எப்படி அணுகுனீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு ஐடியா கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி அணுகுனீங்க, எப்படி வாங்குனீங்க?
ரெண்டாவது இது வாங்குறதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்றாங்கன்னா, ஆனா தெரியல அது அது அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. நீங்க எப்படி போய் வாங்குனீங்க?
நாங்கள் போனோம். போன இடத்துல பென்ஸு, ஜாக்குவார், ஆடி, பிஎம்டபிள்யூ எல்லாமே இருந்துச்சு. ரோல்ஸ் ராய்ஸும் இருந்துச்சு. கேட்டோம், விவரத்தை சொன்னோம். ஓகே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டோம். வேற ஒன்று.
முதல்ல நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் பேசும்போது ஆடி கார் வாங்கலன்ற பிளான் இருந்தீங்க. ஆனால் ஆடி கார் வாங்காமல் இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கியிருக்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது என் கூடவே இருந்தவர் இன்னைக்கு வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சரிங்களா? அது காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணிவு. இன்றைக்கும் இப்போ இப்போவும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தன்னடக்கம், ஒரு பணிவு, உங்கள் கண்ணில் ஒரு கருணை, இந்த மாதிரி இதுதான் உங்களுடைய உயர்வு காரணம்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையா கார்த்தி, அண்ணங்கிட்ட வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா தான் நான் பழகிட்டு இருக்கிறேன். ஒரு டீ கடைக்கே போனாலும் டீயை குடிச்சிட்டு அவர் அவசர அவசரமா குடிச்சிட்டு வந்து காசு கொடுப்பார். பத்து ரூபா தான் இருக்கு, இருந்தாலும் கூட வந்தவங்களுக்கு தான் தான் வாங்கி கொடுக்கணும்னு கொடுப்பாங்க.
இல்லை, இந்த அனுபவம் எனக்கு இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்கள் கையால் உப் உப்பு சாப்பிட்ருக்கேன், உங்கள் கையால் நாங்கள் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செஞ்சோற்று கடன் தீர்க்க. அந்த மாதிரி இவர் இவர் கூட வந்தாவே டீ வாங்கி கொடுப்பார்.
ஆனா இந்த அளவுக்கு வளருவாங்கன்னு நல்லா உண்மையில நமக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு. இப்போ ஆனா காரை பார்க்கலாமாங்கண்ணா?
வீட்டில் இருக்குன்னா பார்க்கலாம்.
கார்த்தி, கார் வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் ஓட்டுவேன் கார்த்தி. ஏன்னா நான் ஓட்டணும்னு ஆசை. இந்த ஊர்ல அண்ணனுக்கு அண்ணனுக்கு அடுத்தது ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஓட்டணுங்கிற பெருமை எனக்கு கிடைக்கணும் கார்த்தி. அதனால நான் ஓட்டுறேன்.
நான் நான் எதில் வேணால் வந்து சமாதானமாக போயிடுவேன். ஆனால் இந்த விஷயத்தில் சமாதானம் போக முடியாது. ஏன்னா நான் சின்ன பையன், என்னுடைய ஆசை வந்து நான் முத முதல்ல நான் தான் ஓட்டணுன்ட்டு எனக்கு ஆசை. ஆனால் என்னுடைய இதில் வந்து தலையிடாதீங்க.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் நான் ஓட்டுவேன். கார் வந்தா நான் ஓட்டுவேன்.
அதை முடியாதுங்க, நான் தான் ஓட்டுவேன்.
பிரச்சனை பண்ணாத கார்த்தி,
இல்லை, ரெண்டு
நான்
பிரச்சனை
பேருமே சண்டை ஓடாதீங்க. அதாவது தொட்டு பாருங்க, சுற்றி பாருங்க, கோச்சுக்கிறாதீங்க. ஓட்டி பார்க்கறதுக்கு முடியாதுங்க.
இல்லை. நான் இந்த கார்லாம் வாங்கினப்போ நான் ஓட்டணும்ண்ணா.
இல்லை, அதை நீங்கள் ஓட்ட முடியாது, ஓட்ட முடியாது.
ஏண்ணா
நீங்கள் தொட்டு பாருங்க, சுற்றி பாருங்க. சென்ட்ரோவே அரைங்குறையமாக சுற்றி சுற்றி ரயில் வண்டி ஓட்டின மாதிரி ஓட்டுவியே. இது வந்து ரோல்ஸ் ராய்ஸ் அது வச்சு ரெண்டு பேரும் தொட்டு பாருங்க, ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்குங்க, தப்பு கிடையாது. பட் ஓட்டி பார்க்கணும்னு நினைக்காதீங்க, கோச்சுக்கிறாங்க ப்ளீஸ்.
புரியுது புரியுது புரியுது.
பாத்தியா?
அதாவது என்ன,
அதாவது நம்ம இப்ப சண்டை கட்டங்காட்டி பத்தி அண்ணனே வேணான்னு அது.
சரி, வீடியோ ஃபோட்டோ எடுக்கலன்னு சொன்னாங்க. ஃபோட்டோ நான் எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ என் ஃபோட்டோ தான் இருக்குங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணன் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினோட அனுபவங்களை நம்மகிட்ட சொன்னாங்க. பட் வந்து ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப்ல இருந்து நம்ம பார்க்கும்போது, ஏன்னா பல கோடி போட்டு வாங்கியிருக்காங்க. நம்ம ஓட்டு ஏதாவது சின்ன கீறல் பண்ணாலும் அது அதுக்கு எவ்வளோ செலவாமா, ஃபாரின் தான் போகணுமாண்ணா, அங்கே கம்பெனிக்கு தான் போகணும்.
ஆமாங்க ஆமாங்க.
செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இருந்தாலும் இதைத்தான் சொல்லியிருப்பேன். அதனால எனக்கோ கார்த்திக்கோ இதுல வருத்தம் கிடையாது. ஆனால் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் பேட்டி நம்ம கேட்டோன்னு வேலை செஞ்சுட்டு இருந்து போட்டு வந்து உக்காந்துட்டாங்க. நமக்காக ஒரு அரை மணி நேரத்தை அண்ணன் ஒதுக்கியிருக்காங்க. அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கு ஒரு ஆசை இருக்கு, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் ரொம்ப கனவா இருக்குது. பட் அது கனவாவே போயிருமோன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சேண்ட்ரோவுக்கே ரிப்பேரான வண்டி ஒன்று ரெடி பண்ணாமல் வச்சிருக்கேன். அண்ணன்கிட்ட நிறைய கற்றுக்கணும். உண்மை, உழைப்பு இதெல்லாம் இருந்தால் உயரலாம் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். எல்லாம் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அண்ணனை பார்க்கும்போது அதெல்லாம் உண்மையாகவே எனக்கு தெரியுது. நம்மளோட இதை இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்குமே நீங்கள் ஒரு லட்சியத்தோடு இருக்கணும். அதாவது இது இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு கோடு போட்டு வாழ்ந்தா தான் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அண்ணன் ஒரு உதாரணம். பார்த்தா ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிறாங்க, ஆனால் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கிட்டாங்க. ஆஹ் எல்லாருக்கும் இந்த ஒரு லட்சியம் இருக்கணும். ஏதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி தான் நம்ம ஓடிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருக்கணும். இப்ப நம்ம காரை சீக்கிரம் பார்க்க போற கொண்டு வர சொல்லிக்கிறாங்க. நம்ம காரை பார்க்குறோம். கார்த்தி, உன்னுடைய கருத்துக்களை நீ கொஞ்சம் பகிர்ந்துக்க நம்மளோட ஆடியன்ஸ்க்காக.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க வாழ்க்கையில் வந்து உயர்ந்தவங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு வெறி, ஒரு தன்னம்பிக்கை, இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து சாதிச்சிருக்கிறாங்க. நெப்போலியன் சொல்லுவார், எங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, நான் மீண்டும் இதை பெறுவதற்கு தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வெறும் கையை காலை வச்சுட்டு வந்து இன்னைக்கு வந்து ரோல்ஸ் ராய் காரை வாங்குற அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு சொன்னால் இவருக்கு இருந்த அந்த தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை தான். அதே மாதிரி நீங்களும் தன்னம்பிக்கையோடு இருங்க, எதை வேணா சாதிக்கலாம். நம்மளால முடியாதது அப்படின்ட்டு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எல்லாமே முடியும், எல்லாமே சாத்தியம்தான். சரிங்களா? அதனால மனதுல உறுதி இருந்தா போதும். பெரிய கனவு, பெரிய உழைப்பு, பெரிய வெற்றி, இதுதான் நம்முடைய தாரக மந்திரம். சரிங்களா? அதை நீங்க வந்து லைஃப்ல கடைபிடிங்க, கட்டாயம் நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க. நன்றி.
நீ நெப்போலியன் சொன்னதுன்னு எனக்கு ஞாபகம் வருதுங்க கார்த்தி. ஒரு வீட்டுல கல்யாண வீடா இருந்தாலும் மாப்பிள்ளை நான் தான் இருக்கணும், இளவு வீடா இருந்தாலும் பணமா நான் தான் இருக்கணும், ஆக மொத்தம் மாலை எனக்கு தான் விழணும் அப்படின்னு நெப்போலியன் சொன்னாலும் எனக்கு அதான் ஞாபகம் வந்து. பட் நீ சொன்ன ஒரு நெப்போலியன் ஒருத்தர் இருக்கிறான்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இதெல்லாம் நான் தேடி போய் படிக்கணும் அப்படிங்கறக்காக தான் இதெல்லாம் சொல்றேன்.
ஆ, அண்ணா கார் வந்துருமாங்கண்ணா?
எடுத்துட சொல்றேண்ணே.
அண்ணா நாங்க தான் ஓட்டக்கூடாது, பட் நீங்களே ஓட்டி நாங்களாவது உள்ள உட்காரலாமா?
அண்ணா இந்த ரோட்ல நான் ஓட்ட முடியாதுண்ணே.
ஆமாண்ணா, நம்ம ரோடு இருக்கிற கண்டிஷனுக்கு அவ்வளோ பெரிய காரை கொண்டாந்து இங்கே ஓட்டினா என்ன ஆகும்? அதனால் பார்த்துக்கலாம். நம்ம
கார் இப்போ வரப்போகுது, பார்க்கலாம். உறவுகளே வாங்க. நம்ம ரோல்ஸ் Rolls Royce car Erode மாவட்டத்திலேயே அண்ணன் தான் வாங்கியிருக்காங்க. சந்தானத்துக்கே, நடிகர் சந்தானத்துக்கே கிடைக்காத காரு அண்ணனுக்கு கிடைச்சிருக்கு. பார்க்கலாம் அதையே. கார்த்தி, இப்ப காரு வரப்போகுது, பார்க்க போறோம். எப்படி இருக்கு உனக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த தருணத்தை ரொம்ப நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், எப்போ அந்த கார் வரும். சரியா?
அது நம்ம அரச்சலூர் ரோல்ஸ் ராய்ஸ் வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
கண்டிப்பாக அது நம்ம நம்ம நண்பர் வாங்கின காரு, அதை நாம் வந்து பார்க்க போகிறோம், பக்கத்துல பார்க்க போகிறோம், அதுக்கோட ஃபோட்டோ எடுக்க போகிறோம்.
அண்ணா கார் வந்துருச்சு என்ன?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ணா காரை பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
உள்ள வாங்க. இந்த எண்ணம் தான் கார்த்தி இவர் இந்த அளவுக்கு உயர்த்திருக்கு.
கண்டிப்பாங்க.
பாட்டி கடையில் வந்தது.
இல்லைங்க, இது
ஐயங்கார் ஸ்வீட்
நம்ம நண்பர் ஒரு சவுதி போயிட்டு வந்தார், அதுங்க வாங்கிட்டு வந்த ஸ்வீட் சார்.
ஓகே,
சவுதி
சவுதியில் எல்லாமே ஃபாரின் தான்.
ஸ்வீட் கூட ஃபாரின்லேருந்து தான் வாங்கிட்டேன். பெரிய மேன்மக்கள் மேன்மக்கள் மேன்மக்களே.
நம்ம எது தரமான பொருள் தாங்க எடுக்கிறது.
யூரின் கூட ஃபாரின் தான் போவார்.
ஓகே, அண்ணா ஒருத்தர் வந்திருக்காரு, வாங்க வாங்க.
வாங்க
காரை பார்க்கணும்னா அப்புறம் அங்க நின்று எப்படி பார்க்கறது?
இங்கிட்டு வாங்க.
வந்தா தானே பார்க்க முடியும். வாங்க. அது கார் பார்க்கணுங்கிற ஆர்வத்துல ஒரு அண்ணன் வந்திருக்காங்க. ஆனா கார் வந்துருச்சு என்னண்ணா?
இந்தா வந்துருங்க, எடுத்து வரவா.
இந்தாங்க ஸ்வீட் கொடுத்துருக்காங்க,
எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வாங்க. கார்த்தி, கார் வந்தோடனே ஆள் தனித்தனியா போய் போட்டோ எடுத்துக்கலாம்.
சரி, ஆனால் முதல் போனால் நான் தான் எடுப்பேன்.
ஓகேவா? ம், எடுத்து தொலை. இப்ப என்ன அவரு ஏற வேணான்ட்டாரு.
அண்ணா கார் வந்துருச்சுண்ணா.
கார் பார்க்கலாம்.
காரா எங்கீங்க? ஏ காரங்க
எங்கண்ணா காரு? எங்கண்ணா?
சக்தியண்ணா எப்பயுமே மேனோட்டமா பார்க்காம கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க.
இது
இந்த
இதா
அதே ரோல்ஸ் ராய்ஸ், Rolls Royce.
இது
இதா
ம் அதே.
இந்த காரா?
ம்
இதுக்கா இதுக்கான இவ்வளவு பில்டப் பண்ணிட்டு இருந்தீங்க?
வீட்டுக்கூட.
என்ன என்னங்க
நீங்க எங்கிட்டே ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்தீங்க, ஆமான்னு சொன்னீங்க. இது
இல்ல, நீங்க என்ன சொன்னீங்க? ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கியிருக்கேன்னு சொன்னேன்.
அது ரோல்ஸ் ராய்ஸ் தாங்க.
அது பொம்மைண்ணா, அது எங்க போய் ரோல்ஸ் ராய்ஸ்?
ஆமா அதே ரோல்ஸ் ராய்ஸ் கார், பொம்மை காரு.
இதுக்குதான் இவ்வளவு பில்டப் பண்ணிட்டு இருந்தீங்களா?
நீங்க தான் வந்தீங்க, பேட்டி எடுத்தீங்க, நான் கொடுக்க மாதிரி கொடுத்தேன். இதுல நான் என்ன பண்ண முடியும்?
பொம்மைக்காரன்னு சொல்லவே இல்லை.
நான் அப்பயே சொன்னேன், இவர் முகத்தையெல்லாம் பார்த்தா அதெல்லாம் நடக்காது பொய்ன்னு அவ்வளவு தூரம் சொன்னேன். நீ பாத்ரூம் கதவை கூட நீக்கிட்டு அப்படியே ஒதியா ஓடியாதம்னே.
ஆமா, நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு நானும் வந்துட்டேன். ஆனா இவர் இப்படி பண்ணுவாங்க தெரியலையே. கருப்பா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சேன்.
கருப்பா இருக்கிறவங்க கூட பொய் தான் சொல்லுவாங்க.
என்னங்க,
என்னடா ஊர் ஊரா இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன். வாடகை சைக்கிள் எடுத்துட்டு போய் நீ எல்லாருக்கும் மூஞ்சில் நம்ம எப்படி முடிக்கிட்டு
நான் பிளெக்ஸுக்கு வேற சொல்லிட்டேனே.
என்ன ஃப்ரண்ட் பானட் திறக்கும், பேக் டிக்கி திறக்கும், நாலு டோர் திறக்கும், லைட் எல்லாம் எரியும்னா ரெண்டாயிரம் ரூபா.
இதுல ஸ்வீட் வேற கொடுக்குறீங்க இந்த லட்சணத்துல.
இதுல என்ன என் வாயை திறந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியாது.
சரி காரு வெயில் நிக்குது, போய் எடுத்து வந்துடுறேன்.
போ, கயிறு ஒன்று எடுத்து மேலே தொங்கு.
ஆமா, இதுல ஆடி கார் வாங்குனீங்களே, அது என்னது?
ஆடி மாசத்துல ஆடி கார் வாங்கலாம்னு இருக்கோம். ஆடி போயிருச்சுல.
மதுரைக்காரங்க பொழைச்சிக்குவாங்க, எங்க வேணாலும் பொழைச்சிக்குவாங்க.
கண்டிப்பா எங்க போனாலும் பார்த்துக்குவாங்க.
ஏன்னா என் கார் எவ்வளோ அம்சமா எவ்வளோ அழகா நிக்குது, பக்கத்துல குட்டியானைய போய் நிப்பாட்டிருக்கியானே.
எதை?
குட்டியானைய.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.